ஒரு ஊர்ல ரமேஷ், சுரேஷ், ராமு, சோமுன்னு 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ராமு கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. அடிக்கடி அவன் திருடிக்கிட்டே இருப்பான். அவனோட அந்த பழக்கத்தை எப்படியாவது தடுக்கணும்னு நினைச்சு சோமு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா ரமேஷும் சுரேஷும் நீ செய்யறது கரெக்டு தான்டா, நீ இப்படியே பண்ணுடா அப்படின்னு அவனோட கெட்ட பழக்கத்தை என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ராமுக்கு பண தேவை இருந்ததுனால ஒருத்தர்கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டான். அந்த திருடின பணத்தை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டி நான் இதை ஒருத்தர்கிட்ட இருந்து திருடிட்டேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தான். அதை கேட்ட சோமு அவனை தனியா கூட்டிட்டு போயிட்டு, டேய் நீ பண்றதெல்லாம் தப்புடா, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுடா, அவங்க அந்த காசை ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க, நீ ஏன் இப்படி எல்லாம் திருடுற, உன்னோட இந்த கெட்ட பழக்கத்தை மாத்திக்கோ, இல்லைன்னா நீ தான் கஷ்டப்படுவேன்னு அவன் அட்வைஸ் பண்ணான். ஆனா ராமு கேட்டுக்கவே இல்லை. அவனோட இன்னொரு ஃப்ரெண்ட்ஸுங்களான ரமேஷும் சுரேஷும் அதை பார்த்துட்டு, டேய் நீ சோமு சொல்றதெல்லாம் கேட்காதடா, நீ பண்றதுதான் கரெக்டுன்னு இன்னும் என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. ராமு ரமேஷ் சுரேஷ் சொல்றத கேட்டு அந்த பழக்கத்தை கைவிடாம இன்னும் நமக்கு காசு கிடைக்கும்லவான்னு திருட ஆரம்பிச்சான். ஒரு நாள் மார்க்கெட்ல திருட போறப்போ கையும் களவுமா மாட்டிக்கிட்டான். அந்த வழியா எதர்ச்சியா சோமு, ரமேஷ், சுரேஷ் நடந்துட்டு வந்தாங்க. ராமுவை எல்லாரும் அடிக்கிறத பார்த்த சோமு, வாங்க நாம போய் ராமுவை காப்பாத்தலான்னு கூப்பிட்டான். ஆனா ரமேஷும் சுரேஷும் அவனை திருடி மாட்டிக்கிட்டான், நாமளும் அவனுக்கு சப்போர்ட் பண்ண போனா நம்மளையும் அவனோட கூட்டாளின்னு சொல்லி நம்மளுக்கும் அடிவியும், அதனால நாங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா சோமுவோ ராமுவை காப்பாத்த அவங்க கிட்ட போய் பேசி இனிமே இவன் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டான்னு சொல்லி அவனை அங்கிருந்து காப்பாத்திட்டு வந்தான். ராமுவை ஒரு இடத்துல உட்கார வச்சு சோமு சொன்னான், இதுக்கு தாண்டா நான் உன்கிட்ட பல முறை சொன்னேன் உன்னோட இந்த கெட்ட பழக்கத்தை கைவிடுன்னு, ஆனா நீயும் ரமேஷும் சுரேஷும் சொல்றத கேட்டு அந்த பழக்கத்தை கைவிடாம இருந்த, அதோட பலன்தான் உனக்கு இப்ப கிடைச்சதுன்னு சொன்னான். கதையின் நீதி: தவறான நண்பர்களோட பழகினா நாமளும் தவறான வழியில போயிடுவோம். யாரு நம்மளோட தவறை சுட்டி காட்டுறாங்களோ அவங்களோட பழகுனா நாம வாழ்க்கையில முன்னேற முடியும்.